சோத்திரம் சொன்னா சோத்திரம் சொல்லணும். praisethelord சொன்னா praisethelord. சோத்திரம் இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா. சரி, எங்க வந்திருக்கிறோம்? எல்லாம் VBS சர்ச்சுக்கு வந்திருக்கோம். ஆனால் சர்ச்சில் என்ன நடக்குது? VBS. எல்லாம் ஹாப்பியா இருக்கிறீங்க? ஆ, ஹாப்பினா எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், சிரிக்கணும்ல. முகத்துல சிரிப்பை காணோம். பண்ணி
எல்லாரும் கண்களை மூடுங்க பிள்ளைங்களே. அவருடைய சமூகத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். பயபக்தியோடு என்ன சொல்லுறாங்க அதை கேட்டு அதன் பிறகு ஒரு பிள்ளைகள் கூட வெளியே எழுந்திரிச்சு போகக்கூடாது. அவருடைய சமூகத்தில் ஏசப்பாவை நம்ம துதிக்க போகிறோம், பாட போகிறோம், எல்லாத்தையும் செய்ய போகிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இந்த நாட்களில் ஆண்டவரே எங்களை கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவரே, இந்த அருமையான பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். டீச்சர்ஸுங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. 4 பிள்ளைகளாக இருந்தாலும் அமைதியாய் கற்றுக்கொண்டு போக முடியாது கர்த்தர் கிருபை செய்யணும். எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் நடத்த முடியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு. எல்லா பிள்ளைகள் செய்கிற பிரயாசம் தேவைகள் எல்லாவற்றையும் பரத்திலிருந்து அனுப்பி கொடுத்ததுக்காம நன்றி செலுத்து. ஒழுங்கும் குருவுமாய் அந்த பிள்ளைகள் ஆண்டவரே நடக்க கற்றுக்கொடுக்கிற பாடத்தை ஆண்டவரே மனதில் வைத்து ஆண்டவரே அவர்களுடைய உள்ளத்தில் கர்த்தர் பேச முடியாது, ஏசு யார் என்று அறிந்து கொள்ள முடியாது, இந்த பிள்ளைகள் அடுத்த பிள்ளைகளுக்கு பேச முடியாது, நாளைய தினத்தில் அநேக பிள்ளைகள் வர முடியாது. கர்த்தர் இந்த நாளையில் கிருபை கிரியை செய்ய முடியாம உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க ராஜா. நீங்கள் வழி நடத்துங்க ராஜா, பாதுகாத்துக்கொள்ளு ராஜா, பொறுப்படுத்திக் கொள்ளும். துதிக மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசு நாமத்தில் கேட்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
எந்திரிச்சு நிக்கலாம். Let us stand. Okay, நம்ம சண்டே ஸ்கூல் பாட்டு எந்த பாட்டு பாடலாம்? டக்குன்னு சொல்ல. ஃபர்ஸ்ட் சொல்றவங்க பாட்டு தான் பாடுவேன். பாய்ஸா கேர்ள்ஸா? அமைதியா இருந்தீங்கன்னா டைம் தான் போகும். நம்ம VBS முடியாது. ஃபாஸ்ட்டாக ரிப்ளை பண்ணுவேன். சண்டே ஸ்கூல் சாங்ஸ் தெரியல யாருக்குமே? தெரியல? சொல்லுங்க, ஃபாஸ்ட்டாக சொல்லுங்க. இங்கிலீஷ் வேணாம், இங்கிலீஷ் வேணாம். வேற கேர்ள்ஸ் சொல்லுங்க, பாய்ஸ்க்கு ஆப்ஷன் இல்லை. கேர்ள்ஸ் சொல்லுங்க. சின்ன கண்கள் மூடி நானே சொல்றேன். நீங்க ஸ்டூடெண்ட் இல்லை, நான் தான் ஸ்டூடெண்ட். பாடலாமா? சின்ன கண்கள் மூடி, சத்தமா, சரியா? சின்ன கண்கள் மூடி செல்ல கைகள் கூப்பி ஏசப்பாவை நோக்கி சின்ன ஜெபம் செய்வேன். சின்ன கண்கள் மூடி செல்ல கைகள் கூப்பி ஏசப்பாவை நோக்கி சின்ன ஜெபம் செய்வேன். ஏசப்பா ஏசப்பா என்னோட பேசுங்க, ஏசப்பா ஏசப்பா என்னோட பேசுங்க, சொன்னபடி செய்திடுவேன், நாங்கள் சொன்னபடி செய்திடுவேன், சொன்னபடி செய்திடுவேன். ஆக்ஷன். நாங்கள் சொன்னபடி செய்திடுவேன். சின்ன கண்கள், சின்ன கண்கள் மூடி செல்ல கைகள் கூப்பி ஏசப்பாவை நோக்கி சின்ன ஜெபம் செய்வேன். சின்ன கண்கள் மூடி செல்ல கைகள் கூப்பி ஏசப்பாவை நோக்கி சின்ன ஜெபம் செய்வேன். வெரி குட், சத்தமா கிளாப். சூப்பர். அடுத்த பாட்டு சண்டே ஸ்கூல் சாங். அடுத்தது ஓல்டு. நீங்க பழைய பாடல்ங்க சொன்னீங்கன்னா தான் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. அப்ப இந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணலாம், புது பாட்டை சொல்லி கொடுக்கலான்னு அக்கா புது பாட்டு சொல்லுவேன், இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். என்னுள்ளம் தேவன் பால் பாடலாமா? சத்தமா தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா? தெரியும். கேர்ள்ஸுக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, அந்த கேர்ள்ஸுக்கு தெரியல. வேற சொல்லுங்க, அப்ப தெரிஞ்ச பாட்டு சொல்லுங்க. சாத்தானே பின்னே இப்போ பாடலாமா? தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா? யார் யாருக்கு தெரியும்? சத்தமா பாடணும், ஆக்ஷன் பண்ணணும். டீச்சர்ஸ்க்கு ஆக்ஷன் தெரியலன்னா உங்களை பார்த்து டீச்சருங்க பண்ணணும். ஓகேவா? யாருக்கு ஆக்ஷன் தெரியும்னு பார்க்கலாமா? டீச்சர்ஸ்க்கா ஸ்டூடெண்ட்ஸ்க்கா? ஓகே, சரி. சாத்தானே பின்னே போ பின்னை போ, நான் இயேசுவின் பிள்ளை. சத்தமா. பின்னை போ, பின்னை போ, நான் இயேசுவின் பிள்ளை. ஈயாயா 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 ஈயாயா. ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா. ஈயாயா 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 ஈயாயா. ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா. சரி, வெயிட். ஈயாயா எப்படி பண்ணுவாங்க? ஈயாயா ஆக்ஷன் எப்படி? எப்படி தானே? ஈயாயா லெஃப்ட் சைடு போறோம், ஓகேவா? ஒவ்வொரு ஸ்டெப் சைடுல போறோம். ஓ மாமா எப்படி பண்ணுவான்? நல்லா கையை வச்சு பண்றோம், ஓகேவா? ஒவ்வொரு ஸ்டெப் இந்த சைடு வரும். ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு, அப்புறம் ரைட் சைடு. பண்ணலாமா? ஓகே. ஈயாயா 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 ஈயாயா. Boys come on. ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா. டீச்சர்ஸ் ஆக்ஷன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பார்த்து நீங்களும் பண்ணணும். ஓகே, கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க, தள்ளிக்காம கொஞ்சம் கேப் விட்டு, ஒன் ஹேண்ட் ஃபிங்கர் கேப் விட்டு விடுங்க, ஒன் ஹேண்ட் ஸ்பேஸ். பின்னாடி, முன்னாடி வைங்க, முன்னாடி முன்னாடி, இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஓகே ஓகே. குட்டி குட்டி பிள்ளைகளாய் வந்து நிற்கிறோம், இயேசு சாமியை கும்பிட போறோம். குட்டி குட்டி பிள்ளைகளாய் வந்து நிற்கிறோம், இயேசு சாமியை கும்பிட போறோம். ஓசனா ஓசனா என்று சொல்லுவோம், ஓசனா ஓசனா என்று சொல்லுவோம்.
ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம். ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம். குட்டி குட்டி பிள்ளைகளாய் வந்து நிற்கிறோம். இயேசு சாமியை கும்பிட போறோம். குட்டி குட்டி பிள்ளைகளாய் வந்து நிற்கிறோம். இயேசு சாமியை கும்பிட போறோம். ஓசன்னா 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 என்று சொல்லு, ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லுவோம். ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம். ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம். பிள்ளைகளை நேசிக்கும் நல்ல தெய்வமே, தாயினும் மேலான அன்பு தெய்வமே, பிள்ளைகளை நேசிக்கும் நல்ல தெய்வமே, தாயினும் மேலான அன்பு தேவனே.
சத்தமா கைதட்டி.
ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லுவோம். ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லுவோம். ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம். ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம்.
குட்டி குட்டி பிள்ளைகளாய்
வந்து நிற்கிறோம். இயேசு சாமியை கும்பிட போறோம். யாரை பார்க்க வந்திருக்கோம் நம்ம எல்லாம்? இந்த அக்காங்களை பார்க்க வந்தீங்களா? யாரை பார்க்க வந்திருக்கோம்? ஏசப்பாவை. ஓகேவா? ஏசப்பாக்கு குட்டி பிள்ளைங்களை ரொம்ப பிடிக்கும். பிடிக்குமா பிடிக்காதா? எவ்வளோ பிடிக்கும்? இவ்வளோதான் பிடிக்கும். எவ்வளோ பிடிக்கும்? ரொம்ப. சொல்லுங்க எல்லாம். ரொம்ப சத்தமா. ரொம்ப. ஓகே, ரொம்ப ஏசப்பாக்கு யாரை பிடிக்கும்? குட்டி குட்டிஸை தான் பிடிக்கும். இந்த குட்டி குட்டியா இருக்கிறாங்கல்ல, நீங்க எல்லாம் இங்க நின்றுட்டு இருக்கிற அத்தனை பேரை ஏசப்பாக்கு என்ன பண்ணுவாங்க? பிடிக்கும். ஓகேவா? அதனால அவர் என்ன பண்றாரு? உங்களை நேசிக்கிறார். நேசிக்கிறாரா இல்லையா?
நேசிக்கிறார்.
நேசிக்கிறார். ஓகேவா? பிடிச்சிருக்கா? பாட்டு பிடிச்சிருக்கா? இன்னொரு வாட்டி பாடலாமா? சத்தமா. ஓசானா எல்லாம் பாய்ஸ், சீனியர் பாய்ஸ், ஓசானா இப்படி ஆக்ஷன். ஓகே, ரைட்.
மற்றதுக்கெல்லாம் நல்லா கிளாப் பண்ணணும். ஓகேவா? உற்சாகமா. ஓகே, நல்லா சத்தம் கேட்கல. சேமா.
குட்டி குட்டி பிள்ளைகளாய் வந்து நிற்கிறோம். இயேசு சாமியை கும்பிட போறோம். குட்டி குட்டி பிள்ளைகளாய் வந்து நிற்கிறோம். இயேசு சாமியை கும்பிட போறோம். ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லுவோம். ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லுவோம். ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம்.
ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம்.
உற்சாகமா கைத்தட்டி.
பிள்ளைகளே பிள்ளைகளை நேசிக்கும் நல்ல தெய்வமே, தாயினும் மேலான அன்பு தேவனே, பிள்ளைகளை நேசிக்கும் நல்ல தெய்வமே, தாயினும் மேலான அன்பு தெய்வமே. ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லுவோம், ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லுவோம். ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம், ஓராயிரம் பாடல் பாடி துதிப்போம். ஹல்லேலூயா. சத்தமா. ஓகே, இன்னொரு பாட்டு வேணுமா? நியூ சாங் வேணுமா வேண்டாமா? வேணும். வேணும்னா இந்த சத்தம் பத்தாது. எப்படி சொல்லணும்? அந்த சீனியர் அண்ணாங்க வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க, கையை மேலே தூக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, அப்படியே நிற்கிறாங்க. பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாமா இல்லை ஆக்ஷன் பண்ணலாமா? அவங்க ஆக்ஷன் பண்ணட்டுமா இல்லை பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாமா? பண்ணணும். ஓகேவா?
கேர்ள்ஸ் பெஸ்டா பாய்ஸ் பெஸ்டான்றத பார்க்கலாம். யார் நல்லா பண்றீங்களோ அவங்க தான் எப்படி இருப்பாங்க பெஸ்ட்.
Okay, right. அடுத்த பாட்டு சொடுக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன். சொடுக்குன்னா என்னது? உட்கார்றது, கீழே உட்கார்றது. சொடுக்குன்னா என்னது? என்னது? கீழே உட்கார்றதா? சொடுக்குன்னா என்னது? இது எப்படி கேக்குதா சத்தம்? நீங்க பண்ணுங்க. இதுதான் சொடுக்கு. எதுக்கெல்லாம் சொடுக்கு போடுவோம்? தூங்குறப்ப ஹா, அதுக்கு சொடுக்கு இல்லை. எதுக்கு சொடுக்கு போடுவாங்க? நீ பார்த்துக்கடா நான் என்ன பண்றேன்னு. எப்படி சொல்லுவாங்க? எதுக்கு சொடுக்கு போடுறோம் சொல்லுங்க, குட்டீஸ் சொல்லுங்க. எதுக்கெல்லாம் நம்ம சொடுக்கு போட்டு இப்படி பேசுவோம்? நீங்களும் அங்க காதுல சொல்லக்கூடாது, எனக்கு கேட்குற மாதிரி சொல்லணும், சத்தமா சொல்லணும். டீச்சர்ஸ் சொல்லுங்க, எதுக்கு சொடுக்கு போடுவோம்? சவால் விடுறதுக்கு சொடுக்கு போடுவோம். அடுத்தது நான் பத்தியா டீச்சர்ஸ் தான் எல்லாம் சொல்றாங்க, நான் ஜெயிப்ப பாடுறான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பண்றோம்? சொடக்கு போடுறோம். ஓகேவா? எல்லாருக்கும் சவுண்ட் வருதா? சொடக்கு போடுறப்போ போட்டு பாருங்க, காது கிட்ட போட்டு பாருங்க, வருதா? வருதா? ஓகேவா? பாட்டு என்னது? சொடக்கு போட்டு சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன். என் பின்னாடி சொல்லுங்க, நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். ஓகேவா? அடுத்த line, Shadrach, Meshach, Abednego. Action, teachers action பண்ணுங்க சொல்லுங்க. ஓகே, ஸ்டார்டிங்ல சொல்லலாம். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் போல நானும் டாப்பரா நானும் வருவேன். ஓகேவா? எப்படி வருவோம்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோனா யாருன்னு தெரியல தானே? யாருக்கு தெரியும்? ஒரு அண்ணாக்கு தெரியும், ரெண்டு அண்ணாக்கு தெரியும், மூணு அண்ணாக்கு தெரியும். அக்கா உங்களுக்கு யாருக்குமே தெரியலையா? கேர்ள்ஸ் யாருக்குமே தெரியலையா? ஓகே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல், 4 பேர். இது யார்? இது 4 அங்கிள்ங்க. யாரு? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல். மறுபடியும் சத்தமா தானியேல். இன்னும் கொஞ்சம் சத்தமா. Meshach, Abednego, Daniel. Okay, ஓகேவா? என்ன சொல்றாங்க அக்கா? கச்சமுச்சா கச்சமுச்சான்னு சொல்றாங்கன்னு நினைக்க கூடாது. ஓகேவா? இவங்களை போல இவங்கெல்லாம் யாரு? நமக்கு bible இருக்குல்ல, நம்ம bible படிக்கிறோம் தானே. சர்ச்சில் எல்லாம் என்ன பண்றாங்க? ஏசப்பா பிள்ளைங்க எல்லாம் bible படிக்கிறாங்க. அப்ப அந்த பைபிள்ல இந்த அங்கிள்ங்கெல்லாம் யாரு? டாப்பர். யாரு? என்னது? யாரு டாப்பர்னா? சூப்பரா இப்படி சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிக்கிறவங்க எல்லாம் யாரு? டாப்பர். டாப்பர்னா இது டாப்பர். ஓகே, டாப்பரா சொல்லுங்க. டாப்பரா நானும் வருவேன், டாப்பரா நானும் ஜொலிப்பேன். ஜொலிக்கிறது எப்படி? இப்படி. ஓகேவா? டாப்பரா நானும் வருவேன், டாப்பரா நானும் ஜொலிப்பேன். ஓகேவா? டீச்சர்ஸ் ஆக்ஷன் பண்ணுவாங்க, நம்ம பாடலாம்.
மியூசிக் இல்லாம ஒரு வாட்டி பாடலாம், அதுக்கப்புறம் அண்ணா மியூசிக் போடுவாங்க, மியூசிக்கோட பாடலாம். சரியா? சொடுக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சொடக்கு சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தானியேல் போல டாப்பரா நானும் வருவேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தானியேல் போல டாப்பரா நானும் ஜொலிப்பேன். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். ஓகேவா? பிடிச்சிருக்கா? பாட்டு பிடிச்சிருக்கா? மியூசிக்கோட பாடலாமா? ரைட். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தானியேல் போல டாப்பரா நானும் வருவேன். சத்தமா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தானியேல் போல டாப்பரா நானும் ஜொலிப்பேன். சொடக்கு போட்டு சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். இங்கெல்லாம் யாரு நின்றுட்டு இருக்கிறீங்க? மரங்களா? நம்ம எல்லாம் ஆட முடியல, இப்படி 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 ஓட முடியும்? ஓட முடியுமா இல்லையா? அப்புறம் ஒரே இடத்துல நிக்கிறீங்க. ஆ, டான்ஸ் வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? நல்லா டான்ஸ் பண்ணி. இங்க பாரு, சொடக்கு ஒரு கால் முன்னாடி வைங்க, ஒரு கால் முன்னாடி. ஓகேவா பாய்ஸ்? பின்னாடி சீனியர் பாய்ஸ். ஓகே, இப்படி மூவ் பண்றீங்க. சொடக்கு நல்லா கேர்ள்ஸ் நல்லா பண்ணுங்க, சூப்பரா. டீச்சர்ஸ் பண்றீங்களா? பண்ணுங்க நல்லா. ஓகேவா? சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேக்க, இப்படி ஜெயிக்கிறோம்ல, ஜெயிக்கிறது ஜெயிப்ப. ஓகேவா? வெற்றினா என்னது? வெற்றி எப்படி காட்டுவாங்க? வெற்றியை எனதா.
சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். நல்லா சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தானியேல் போல டாப்பரா நானும் வருவேன். சத்தமாம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தானியேல் போல டாப்பரா நானும் ஜொலிப்பேன். சொடக்கு போட்டு சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். கேர்ள்ஸ் சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். ஓகே, அடுத்த ஸ்டாஞ்சா பார்க்கலாமா? யாருக்கெல்லாம் சிக்கன் கறி பிடிக்கும்? சிக்கன் யாருக்கு பிடிக்கும்? நீங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்கன்னு எனக்கு தெரியும், கையை தூக்கல தாராளமா. யாருக்கு பிடிக்கும்? இங்க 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 ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு இல்லை ரெண்டு பேருக்கு பிடிக்கும். சிக்கன் இல்லைன்னா அவங்க சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. சொல்லிட்டுமா யாருன்னு? விரல் காட்டுறவங்க தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும். ஓகேவா? எனக்கு பிடிக்கும். நான் சொன்னதானே சொல்லுவீங்க. கை தூக்குங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஓகே, மட்டன் கறி யாருக்கு பிடிக்கும்? மேல நல்ல கை மேல ஸ்ட்ரைட்டா. எல்லா கறி பிடிக்கும். அதுக்குன்னு எல்லா கறி கொடுக்க முடியாது, பாட்டில் இருக்கு. சரியா? சிக்கன் கறி எப்படி சாப்பிடுவோம்? லெக் பீஸு இழுத்து பல்லு கடிச்சு இழுப்போ தானே. என்ன சொல்லணும்? சிக்கன் கறி பண்ணுங்க. சிக்கன் கறி மட்டன் கறி பண்ணுங்க நல்லா. சிக்கன் கறி மட்டன் கறி வேண்டாமே. ஓகேவா? என்ன வேணும்? ஹெல்த்தியா இருக்கணும்னா என்ன சாப்பிடணும்? காய்கறி சாப்பிடணும். சொல்லாமா? சிக்கன் கறி மட்டன் கறி வேண்டாமே, காய்கறி மரங்கறி போதுமே. ஓகேவா? யாருக்கெல்லாம் உண்மையா சொல்லிட்டு இருக்கிறீங்க போதும்? போதுமா? காய்கறி மட்டும் போதுமா? வேண்டாமா சிக்கன் கறி? மாத்தி பாடிடக்கூடாது. காய்கறி மரங்கறி வேண்டாமே, சிக்கன் கறி மட்டன் கறி போதுமே, அப்படி பாடக்கூடாது. என்ன இருக்கு பாட்டு? சிக்கன் கறி மட்டன் கறி வேண்டாமே, காய்கறி மரங்கறி போதுமே. ஆக்ஷன். சிக்கன் கறி மட்டன் கறி வேண்டாமே, காய்கறி மரக்கறி போதுமே. ஓகேவா? ரைட். அடுத்தது இருங்க. திராட்சை ரசம் நோ நோ நோ. திராட்சை ரசம் நோ நோ நோ. ராஜபோஜனம். ராஜபோஜனம்னா என்ன? நிறைய சாப்பிடுவாங்கல்ல, விதவிதமா சாப்பிடுவாங்கல்ல. ராஜாங்க எப்படி சாப்பிடுவாங்க? விதவிதமா சாப்பிடுவாங்க. சாம்பார் சாப்பாடு சாப்பிடுவாங்களா ராஜாங்க? சாப்பிட மாட்டாங்க, விதவிதமா சாப்பிடுவாங்க. அப்ப என்னது? திராட்சை ரசம் நோ நோ நோ, ராஜபோஜனம் நோ நோ நோ. ஓகேவா? சரியா? வெற்றியின் சூத்திரம், வெற்றியின் சூத்திரம் இதுதானே. ஓகேவா? தானியேலன் அங்கிள் பார்த்தல நம்ம, அவர் என்ன பண்ணாரு? சிக்கன் கறி மட்டன் கறி எல்லாம் சாப்பிடல. என்ன சாப்பிட்டாரா? காய்கறிங்க மட்டும் சாப்பிட்டாரு. அதனால அவர் என்ன பண்ணாரு? டாப் வர வந்தாரு, ஜெயிச்சாரு. ஓகே, சரியா? பாடலாமா? ரைட், 1 2 3 கோ. சிக்கன் கறி மட்டன் கறி வேண்டாமே, காய்கறி மரக்கறி போதுமே. சிக்கன் கறி மட்டன் கறி வேண்டாமே, காய்கறி மரக்கறி போதுமே. திராட்சை ரசம் நோ நோ நோ, ராஜபோஜன நோ நோ நோ. திராட்சை ரசம் நோ நோ நோ, ராஜபோஜன நோ நோ நோ. வெற்றியின் சூத்திரம் இதுதானே, வெற்றியின் சூத்திரம் இதுதானே. சொடக்கு சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். சொடக்கு போட்டு சொல்லி ஜெயிப்பேன், வெற்றியை எனதாக்குவேன். பிடிச்சிருக்கா பாட்டு? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? ஓகே, அப்படியே சிட் பண்ணலாம். ஓகே, கிளாஸ் டிவைட் பண்ணுவாங்க. எந்த எந்த கிளாஸ் நான் சொல்கிறேனோ கை தூக்கணும். ஓகேவா? பிகினர்ஸ், பிரைமரி, ஜூனியர்ஸ், சீனியர்ஸ், 4 கிளாஸ் இருக்கு. 4 டீச்சர்ஸ் இருக்காங்க. உங்கள் ஏஜ், உங்கள் கிளாஸ் வைஸாக உங்களை டிவைட் பண்ணுவாங்க. அந்த கிளாஸில் போனீங்கன்னா உங்களுக்கு லெசன்ஸு, கிராஃப்ட்டு, ட்ராயிங், கலரிங் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ரைட். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்? போதும் சார். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அங்கே எந்திரிச்சு போங்க, அந்த கார்னரில் போங்க, எந்திரிங்க, அங்கே போங்க. டீச்சர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, கூப்பிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாம் அந்த அக்காட்ட போங்க.
First standard students எல்லாம் கிரீன் சாரி கட்டியிருக்க அக்காட்ட போங்க. செகண்ட் தேர்ட் யார் படிக்கிறது? Second standard, third standard. Pink dress அக்கா இங்கே வாங்க. சும்மா டிவைட் பண்றது. செகண்ட் தேர்ட் இந்த அக்காட்ட வாங்க. வாங்க இங்கே வாங்க. செகண்ட் தேர்ட் வந்துட்டீங்களா? 4 5.